சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ட்ரம்ப் வருகைக்கு முன்னதாக நல்லெண்ண போர் நிறுத்த சைகையில் அலெக்சாண்டரை விடுவிக்க Hamas முடிவு, அலெக்சாண்டரை விடுவிக்க காசாவில் ராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை நிறுத்தியதாக Hamas அறிவிப்பு, Israel அர்த்தமற்ற முறையில் போரை நீடிக்கிறது, கடும் முறுகலில் அமெரிக்கா, நெதன்யாகு ட்ரம்புக்கு இடையேயான உறவில் விரிசல், ட்ரம்புடனான உறவுகள் சிறந்தவை என்று வலியுறுத்தும் நெதன்யாகு, சவுதி ஆட்சியாளர்களுடனான ட்ரம்பின் சந்திப்பில் Palestine ஆட்சி, லெபனான், சிரியா ஆகிய நாடுகளின் தலைவர்களுக்கும் அழைப்பு, உக்ரைனுடன் துருக்கியில் மே பதினைந்தில் நேரடி பேச்சுவார்த்தை, புடின் பரிந்துரை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
Palestine எதிர்ப்பு இயக்கமான Hamas காசாவில் பிடிக்கப்பட்டிருக்கின்ற கடைசி அமெரிக்க பிணை கைதியான எடன் அலெக்சாண்டரை விடுவிப்பதாக ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. இது ஒரு பரந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான ஒரு படியாகவும் முற்றுகையிடப்பட்ட பகுதிக்கு மனிதாபிமான அணுகலை புதுப்பிக்கின்ற ஒரு படியாகவும் அமைந்திருக்கிறது. இரட்டை இஸ்ரேலிய அமெரிக்க குடிமகனான அலெக்சாண்டர் ஐநூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அமெரிக்க நிர்வாகத்துடனான சமீபத்திய தொடர்புகள் அதிக நேர்மறையை காட்டியது என்று Hamas இன் பேச்சுவார்த்தை குழுவின் தலைவரான ஹலீல் அல் ஹையா கூறியிருப்பதாக சி என் என் தெரிவித்திருக்கிறது. Hamas இன் பேச்சுவார்த்தை குழுவின் தலைவரான ஹலீல் அல் ஹையா கூறுகையில், இந்த நடவடிக்கை அமெரிக்க நிர்வாகத்துடனான சமீபத்திய தொடர்புகளை தொடர்ந்து வருகிறது. உடனடியாக தீவிர பேச்சுவார்த்தைகளை தொடங்கவும், போரை நிறுத்தவும், ஒப்புக்கொள்ளப்பட்ட முறையில் கைதிகளை பரிமாற்றிக்கொள்ளவும், காசா பகுதியை ஒரு சுயாதீனமான தொழில்முறை அமைப்பின் மூலம் நிர்வகிக்கவும், இறுதி உடன்பாட்டை எட்டுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்த தயாராக இருப்பதாக அல் ஹையா தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி ட்ரம்ப் மத்திய கிழக்கு பயணத்திற்கு தயாராகி வருகின்ற நிலையில் Hamas இன் இந்த சைகை ட்ரம்ப் நிர்வாகத்தை நோக்கியதாகவே இருக்கிறது. சி என் என் படி அமெரிக்காவும் Hamas உம் நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடப் போவதான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதேவேளை அமெரிக்க இஸ்ரேலிய பணைய கைதியான எடன் அலெக்சாண்டரை ஒப்படைப்பதற்காக காசாவில் ராணுவ நடவடிக்கைகளை Israel இடைநிறுத்தும் என்று மத்தியஸ்தர்கள் தெரிவித்திருப்பதாக Hamas அமைப்பு அறிவித்திருக்கிறது. எடன் அலெக்சாண்டரை ஒப்படைப்பதற்கு ஒரு பாதுகாப்பான வழித்தடத்தை உருவாக்க சரியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு Israel அதன் உளவு, ட்ரோன் மற்றும் போர் விமானங்கள் மற்றும் போர் நடவடிக்கைகளை நிறுத்த தொடங்கியதாக Hamas அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் Israel தன்னுடைய நடவடிக்கைகளை நிறுத்துவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காது என்றும் அலெக்சாண்டரை விடுவிப்பதற்கு ஒரு பாதுகாப்பான நடைபாதையை நிறுத்துவதாக மட்டுமே ஐ டி எஃப் அறிவிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Hamas அலெக்சாண்டரை செஞ்சிலுவை சங்க பிரதிநிதிகளிடம் ஒப்படைக்கும். பின்னர் அவரை காசாவிற்குள் உள்ள இஸ்ரேலிய படைகளிடம் கொண்டு வருவார்கள். அங்கிருந்து முந்தைய பணைய கைதிகளின் விடுதலையைப் போல அவர் வெளியே கொண்டு வரப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதற்கிடையே மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகளின் குடும்பத்தினரிடம் இஸ்ரேலின் போர் நிறுத்த அணுகுமுறையுடன் உடன்படவில்லை என்றும் புதிய போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை எட்டுவதே சரியான முடிவாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலிய தலைவர்களுக்கும் இடையே பிளவு அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கின்ற நிலையில்தான் இந்த கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றன. சேனல் டுவெல்லின் படி அமெரிக்கா பணைய கைதிகளை மீட்க விரும்புகிறது. ஆனால் Israel போரை முடிவுக்கு கொண்டு வர தயாராக இல்லை. Israel போரை நீடித்து வருகிறது. எங்கு முன்னேற்றம் ஏற்படும் என்று எங்களால் கூற முடியாது அப்படின்னு சொல்லி விட்காஃப் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் தற்போது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை இஸ்ரேலும் அனைத்து மத்தியஸ்தர்களும் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அனைத்து மத்தியஸ்தர்களுக்கும் நாங்கள் அழுத்தம் கொடுத்து வருகிறோம். பணைய கைதிகளை திருப்பி அனுப்ப எல்லாவற்றையும் செய்கிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய அரசாங்க கொள்கையை பற்றிய இந்த மாதிரியான விமர்சனத்தை விட்காஃப் இதற்கு முன்னர் தெரிவிக்கவில்லை என்பதும் சுட்டிக்காட்டப்பட வேண்டியது. இந்த நிலையில்தான் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஞாயிற்றுக்கிழமை தனக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கும் இடையிலான இடைவெளிகள் அதிகரித்து வருவதாக வெளியான செய்திகளை நிராகரித்திருக்கிறார். மேலும் தன்னுடைய எக்ஸ் கணக்கில் ஒரு வீடியோ வெளியிட்டு ட்ரம்புடனான உறவு சிறந்தது என்று விளக்கியிருக்கிறார். இந்த வாரம் ட்ரம்ப் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கின்ற நிலையில் அமெரிக்க அதிபர் இஸ்ரேலை தவிர்த்து சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இதனால் அமெரிக்காவினுடைய பிராந்திய ராஜதந்திர முயற்சிகளில் Israel விடுபட்டு வருவதாக அரசாங்க விமர்சகர்கள் எச்சரிக்கிறார்கள். இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்ற நெதன்யாகு, இந்த விடயம் குறித்து நான் எதுவும் சொல்ல முடியாது. ட்ரம்ப் தரப்பில் இருந்தும் எதுவும் சொல்லப்படவில்லை. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நானும் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். காசாவில் போர் மற்றும் அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வருவதாக ஊடகங்களில் வருகின்ற செய்திகள் குறித்து கேள்வி கேட்டபோதே அவர் இந்த கருத்து தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் ட்ரம்புடனான உறவு சிறப்பாக இருக்கிறது என்றும் நான் அவ்வப்போது ட்ரம்புடன் பேசுவேன், ஒவ்வொரு இரண்டு நாட்களுக்கும் ஒரு முறை பேசுவேன் என்று சொல்ல மாட்டேன், ஆனால் ஒவ்வொரு இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கும் ஒரு முறை நான் ட்ரம்புடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் மக்கள் வெள்ளை மாளிகையில் இருக்கிறார்கள். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வரை அவர்கள் அங்கே இருந்தார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி தற்போது எங்களுக்கு மிகவும் நட்பு ரீதியான ஒரு ஜனாதிபதி மற்றும் நிர்வாகம் அமெரிக்காவில் இருக்கிறது என்றும் பெரிய விஷயங்கள் மற்றும் சிறிய விஷயங்கள் என இரண்டையுமே ஒருங்கிணைப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் என்றும் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் இரு தலைவர்களுக்கும் இடையே எந்த பதற்றமும் இல்லை என்று மறுத்திருக்கிறார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் இஸ்ரேலிய மக்களும் அமெரிக்காவினுடைய தீவிர கூட்டாளிகள். அது வேறு வழியில் செல்கிறது. நான் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் பல சந்திப்புகளில் இருந்திருக்கிறேன். அவர்கள் நட்பானவர்கள் என்றும் விட்காஃப் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இதன் பொருள் அவர்கள் முற்றிலும் எல்லாவற்றையும் ஒரே விதமாக பார்க்கிறார்கள் என்பதல்ல. சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அவர்கள் கொண்டிருக்கின்ற பாரிய பிரச்சனைகள் பற்றிய ஒரு பெரிய கட்டுரையாக ஊடகங்கள் நினைக்கின்றன என்றும் விட்காஃப் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதேவேளை ஈரானில் ஆயுதமேந்திய அணுசக்தி அரசை Israel பார்க்க விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலினுடைய நிலைப்பாட்டிற்கும் வெளியுறவு கொள்கை கண்ணோட்டத்திலான அமெரிக்காவினுடைய நிலைப்பாட்டிற்கும் இடையே நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன என்று விட்காஃப் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை செவ்வாய்க்கிழமையன்று ரியாத்தில் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சந்திக்கின்ற சந்திப்பில் Palestine அதிகார சபை தலைவர் மக்மூத் அப்பாஸ், லெபனான் அதிபர் யோசப் பவுன் மற்றும் சிரியாவின் நடைமுறை தலைவர் அகமது அல்சாரா ஆகியோரும் இடம்பெறுவார்கள் என்று அரபு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. Palestine செய்தித்தாளான அல் குட்ஸ் சவுதி இளவரசர் Palestine அரசை நிறுவுவதற்கான சவுதி நிபந்தனைக்கு ட்ரம்பின் உடன்பாட்டை எதிர்நோக்குகிறார் என்று தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடனான உறவுகளை இயல்பாக்குவதற்கான ஒரு நிபந்தனையாக சவுதி அரேபியா இனி Palestine அரசை கோரவில்லை என்று ட்ரம்ப் பிப்ரவரியில் கூறியிருந்தார். அதே நேரத்தில் அந்த அறிக்கை அவசரமாக சவுதியால் மறுக்கப்பட்டதும் குறிப்பிடப்பட வேண்டியது. அல் குட்ஸ் மேற்கோள் காட்டிய ஆதாரத்தின்படி மே பதிமூன்று முதல் பதினாறு வரை ட்ரம்பின் சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பயணத்தின் தொடக்கத்தில் நடைபெறுகின்ற கூட்டத்தில் மற்ற அரபு தலைவர்களையும் சேர்க்க பின் சல்மானினுடைய கோரிக்கையை ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே மத்திய கிழக்கிற்கு பயணம் மேற்கொள்வதற்கு முன்னர் ட்ரம்ப் மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிடுவார் என்று தெரிவித்திருந்தார். அந்த அறிவிப்பு Palestine அரசை அமெரிக்கா அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேலுக்கான அமெரிக்காவின் தூதர் மைக் ஹக்காபி அந்த அறிக்கையை முட்டாள்தனம் என்று நிராகரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் போர் நிறுத்தம் தொடர்பாக எந்தவித முன்னிபந்தனையும் இல்லாமல் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் மே பதினைந்தாம் திகதி உக்ரைனுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை மேற்கொள்ள தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்திருக்கிறார். உக்ரைன் தலைநகர் கீவில் பிரிட்டன் பிரதமர் here Starmer, France அதிபர் இமானுவேல் மெக்ரோன், ஜெர்மனி பிரதமர் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் மற்றும் போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் ஆகிய ஐரோப்பிய தலைவர்களுடன் நேரடியாகவும் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் தொலைபேசியிலும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சனிக்கிழமை ஆலோசனை நடத்தினார். பின்னர் மே பன்னிரண்டாம் தேதி முதல் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் முப்பது நாட்களுக்கு போரை நிறுத்த ரஷ்யா ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அந்த ஐரோப்பிய தலைவர்கள் வலியுறுத்தினார்கள். இந்த நிலையில் உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த அதிபர் புடின் முன்வந்திருக்கிறார். இது தொடர்பாக ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் அதிபர் புடின் செய்தியாளர்களிடம் ஞாயிற்றுக்கிழமை என்ன கூறியிருக்கிறார் என்றால், கடந்த சில மாதங்களில் எரிசக்தி உள்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல் நிறுத்தம், ஈஸ்டர் தினத்தையொட்டி முப்பது மணி நேர போர் நிறுத்தம், இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரின் நாஜி ஜெர்மனியை சோவியத் யூனியன் வெற்றி கொண்டதன் கொண்டாட்டத்தையொட்டி மே எட்டு முதல் மே பத்தாம் தேதி வரை போர் நிறுத்தம் என பலமுறை போர் நிறுத்தங்களுக்கு ரஷ்யா முன்மொழிந்தது. ரஷ்யா மீது பல தாக்குதல்களை நடத்தி இத்தகைய போர் நிறுத்த முன்னெடுப்புகளுக்கு பலமுறை உக்ரைன் தடை ஏற்படுத்தியது. உக்ரைன் புதிய ஆயுதங்களை வாங்கவும் ஆயுதப்படைகளுக்கு கூடுதல் வீரர்களை அனுப்பவும் வழிவகுக்கின்ற போர் நிறுத்தத்திற்கு பதிலாக நீடித்த நிலைக்கும் அமைதிக்கு வழிவகுக்கின்ற போர் நிறுத்தமே ரஷ்யாவுக்கு தேவை. போரை நிறுத்துவது தொடர்பாக உக்ரைனுடன் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்துவதில் ரஷ்யா ஈடுபாடு கொண்டிருக்கிறது. போர் ஏற்பட்டதற்கான அடிப்படை காரணங்களை ஒழித்து நீடித்த நிலைக்கக்கூடிய அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதே ரஷ்யாவின் நோக்கம் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் ரஷ்யா உக்ரைன் இடையே மேற்கொள்ளப்பட்ட நேரடி அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அந்த நேரடி பேச்சுவார்த்தையை எந்தவிதமான முன்னிபந்தனையும் இல்லாமல் ரஷ்யாவுடன் உக்ரைன் மீண்டும் மேற்கொள்ள வேண்டும். இது தொடர்பாக துருக்கி அதிபர் எர்டோகனிடம் பேசி இஸ்தான்புலில் மே பதினைந்தாம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெற உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.